இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நேர்கொண்ட பார்வையை வந்து நம்ம டிரெக்டர் H.vinoth அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அப்டேட்டே என்னன்னா, நம்ம தலை Thalapathy ரெண்டு பேருமே பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ஆல்ரெடி இப்போ தலையை வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு Nerkonda Paarvai. தொடர்ந்து அடுத்த படமும் அவர் தான் பண்ணுறாரு. ஸோ அந்த மீன்வயலில் வந்து இன்னொரு விஷயமும் நடக்குது. என்ன அப்படின்னா, நம்ம Vijay சார், அதாவது நம்ம தலைக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் அதேமாதிரி தளபதிக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி தான் என்ன அப்படின்னா H.vinoth அவர்கள். ஸோ இந்த படத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காருன்னா, Thalapathy கிட்ட ஒரு கதையும் சொல்லிட்டாராமா. ஸோ எப்பயுமே வந்து ஒரு பொதுவாக ஒரு பெரிய ஆக்டர் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும், இல்லை இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும், ஸோ இந்த மாதிரி டேரக்டர் வந்து இந்த மாதிரி கனவு ப்ராஜெக்ட் இருக்கும், அதுவும் முக்கியமாக வந்து இந்த மாதிரி ஆக்டர்ஸ் வச்சு பண்ணணும் ஆசை இருக்கும். அந்த ஆசையில தான் வந்து சொல்லியிருக்காராமா. அதுவும் வந்து இப்போ எந்த லெவலில் இருக்குது அப்படின்றது வந்து Vijay சார்கிட்ட ஃபுல்லாக கதையெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாராமா. ஆனால் Vijay சார் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பொறுமை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பார் போல. ஒரு வேளை இந்த கதை செட் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்டோரியாக தான் இருக்கும். ஆல்ரெடி நம்ம தீரன் அதிகாரம், அதுக்கப்புறம் சதுரங்க வேட்டை, அவரோட படங்கள்லாம் பார்க்கும்போது தெரியும் வந்து ஒரு யூனிக்கான ஒரு படங்கள்லாம் கொடுத்துட்ருக்காரு ஹெச்னா. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஜயனாவோட சேரும்போது இந்த படம் வந்து இன்னொரு கமர்ஷியலாக ஒரு பெரிய ஹிட் ஆகிறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக Vijay நான் ஓகே சொல்லிட்டாருன்னா கண்டிப்பாக இந்த காம்பினேஷன் ஒரு படம் உருவாகும் அப்படின்றதுல ஒரு செம்ம ஹாப்பி தான். இருந்தாலும் வந்து Vijay நான் என்ன சொல்லுவார் அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Nerkonda Paarvai பிங்க் படத்துல வந்து அப்படியே ரீமேக் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அஃபிஷியல் ரீமேக். ஸோ அந்த படத்தில் வந்து அமிதாப் பச்சனோட ரோல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மினிமலான ஒரு ரோல் தான். பட் ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர். அதனால் வந்து ஸோ அந்த படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட். அது இல்லாமல் அந்த டாப்ஸியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அந்த படத்தில் பார்க்கும்போது. ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் ஸ்ரத்தா ஸ்ரீநாத் ப்ளே பண்ணியிருக்காங்க, நம்ம அஜித் சார் இருக்காரு. ஸோ இந்த படம் வந்து அஜித் சாரோட பயங்கரமான ஃபேன்ஸ் எல்லாருமே வெறித்தனமாக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அஜித் சார் இருக்கார் அப்படின்னும் போது எக்ஸ்பெக்டேஷனுக்கும் வந்து குறைவில்லை, அதே மாதிரி வந்து வசூலுக்கும் குறைவில்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த வரிசையில் வந்து சூப்பரான இன்னொரு விஷயத்தையும் கொடுத்துருக்காரு நம்ம H.vinoth அவர்கள் ரீசெண்ட் பேட்டியில். என்னன்னா, ஸோ அஜித் சார் இருந்தால் அப்படின்னா நார்மலாகவே வந்து அந்த அதே படத்தை ரீமேக் பண்ணால் நம்ம தமிழ் ஆடியன்ஸ் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு தெரியாது இல்லையா. அதனால என்ன பண்ணோம், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கான ஒரு கமர்ஷியல் எலமெண்ட் வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ அஜித் சார் வந்து நார்மலாக நம்ம பார்க்கறதை தாண்டி வந்து கமர்ஷியலாக சில விஷயங்கள் பார்க்கும்போது ரசிகர்கள் வந்து தலையில் கண்டிப்பாக தூக்கிச்சு கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே இந்த படத்துக்குள்ளேயும் இருக்குது. அதனால் வந்து தைரியமாக படத்தை போய் பாருங்கள். செம்மையான ஒரு ட்ரீட்டாக இருக்கும் போது வர ஆகஸ்ட் எட்டாம் தேதி. தொடர்ந்து இன்னொரு அப்டேட்டும் இருக்குது. ஸோ இந்த படத்துக்கான ப்ரோமோ ஒரு சின்னதாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம வித்யா பாலன் அவங்க இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்க. அதில் வந்து அஜித் சார் வந்து செம்ம க்யூட்டாக இருக்கார். இவங்களும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்காங்க. ஸோ ஒரு அழகான ஒரு பேர் இந்த ஸ்க்ரீன்லேயே வந்து தெரியுது. வித்யா பாலன் வந்து ஒரு டைலாக் சொல்கிறாங்க அஜித் சாரை பற்றி, அது எப்படி பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் பொய் சத்தியம் ஈஸியாக பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து அஜித் சார் வந்து அப்படியே ரொமான்டிக்காக அப்படியே லுக்கு பார்த்து அப்படியே முடிக்கிறாரு. ஸோ அப்படியே அந்த ப்ரோமோ கட் ஆகுது. ஸோ இதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொமான்டிக் போர்ஷன் உள்ள கண்டிப்பாக இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு ப்ராமிசிங்காக இருக்குது. இதுக்கப்புறம் இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றா வந்து ரிவீல் பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த படத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். ஸ்டே டியூன் வித் ஆகஸ்ட் எட்டாம் தேதி Nerkonda Paarvai ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எத்தனை பேர் இந்த படத்துக்காக வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸை ஃபில் பண்ணி வச்சிருங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, Nerkonda Paarvai படம் எந்த திரைப்படத்தோட remake? Option A Green, option B Dangal, option C Pink, option D Damini. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ கரெக்டான ஆன்சர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணுறது பெரிய வாய்ப்பு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.